வணக்கம். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஆடு மாடெல்லாம் புல் சாப்பிட்டுதோ இப்பயும் அதே மாதிரி தான் சாப்பிடுது. பறவைகள் எப்படி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கூடு கட்டுச்சோ இப்பயும் அதே மாதிரி தான் கூடு கட்டுது. ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி மனுஷன் இப்போ இருக்கானா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. உணவு, உடை, அவனோட இருப்பிடம், அவனோட பேச்சு, எழுத்து, இப்படி எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் அடைஞ்சிருக்கான். காரணம் என்ன அப்படின்னா அவனோட சிந்தனை சக்தி. மற்ற விலங்குகள் பறவைகளுக்கு இல்லாத ஒரு ஆற்றல் மனுஷனுக்கு இருக்கு. அது அவனோட சிந்திக்கிற திறமை. இந்த சிந்திக்கிற திறமை தான் அவனை மற்ற விலங்குகள் பறவைகள் கிட்டேருந்து வேறுபடுத்தி காட்டுது. இந்த சிந்தனையை நம்ம வேற வேற வகையாக பிரிக்கலாம். நாளைக்கு என்ன நடக்கும், இல்லை ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்றத முன்கூட்டியே நம்ம யோசித்து ப்ரெடிக்ட் பண்ணுறது. இது வந்து அறிவு சார்ந்த சிந்தனை. யோசித்து ஐயோ பின்னாடி இது வரும், இந்த செலவு இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அறிவு சார்ந்து யோசித்து செயல்படுறது அந்த சிந்தனை. அந்த மாதிரி சிந்திக்கிறவங்களுக்கு கஷ்டமே வராது. வந்தாலுமே அவங்களுக்கு அதை ஹேண்டில் ஈஸியாக பண்ண முடியும், பண்ண தெரியும். இது ஒரு டைப் ஆஃப் கேட்டகரி. இப்போ இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. அவங்க என்னென்னா, இன்பம் வந்ததுன்னா ஐயோ இன்பம் வந்துடுச்சுன்னு நம்ம பெருசாக சந்தோஷம்லாம் படக்கூடாது, ஏன்னா பின்னாடியே துன்பம் ஒன்று வரும், அப்போ நம்ம மனசு கஷ்டப்பட்டுருவோம். அதாவது இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் மாறி மாறி தான் வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இன்பம் வந்தால் அவங்க ஓவராக சந்தோஷப்படவும் மாட்டாங்க. அப்போது அதே மாதிரி துன்பம் வரும்பொழுது அதையும் அவங்க பேலன்ஸ்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போது நம்ம எங்கேயோ போயிட்டுருக்கோம், யாரோ ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா நம்ம பதிலுக்கு அவங்கள திட்டுறதோ கோபப்படுறதோ இல்லை அவங்க மேலே நம்ம வந்து அடித்து அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி பண்ணுறதோ செய்யக்கூடாது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது நம்மளோட கர்ம வினைன்னு கூட சொல்லலாம். எப்போவோ நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தியிருப்போம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ இப்போ அதோட விளைவை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அவங்களோட கோபத்துக்கோ திட்டுறதுக்கோ நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம், நம்ம நம்மளாவே இருப்போம். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு அடுத்தவங்க மேலே கோபம் வராது, நம்ம எப்பொழுதுமே ஒரு பேலன்ஸ்டாக இருக்க முடியும். கஷ்டப்படுறோம், கோவப்படுறோம், இதெல்லாம் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? சில பேர் வந்து துன்பம் வருது அப்படி ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இதில் எல்லாமே போயிடுச்சு, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க, புலம்புவாங்க. ஈவன் சம்டைம்ஸ் சில பேர் தப்பான முடிவெல்லாம் எடுத்து வாழ்க்கையே கூட முடிச்சுப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கணும். ஹரிச்சந்திரன் நமக்கு தெரியும், நளதமயந்தி ராமர் சீதை, பஞ்சபாண்டவர்கள், திரௌபதி, இப்படி யாரை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்கெல்லாம் படாத கஷ்டமாக நம்ம பட்டுட்டோம் கிடையாது. அவங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வரலாற்றில் பேர் பொறிச்சு இன்னமும் நம்ம அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கஷ்டத்தை அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒன்றுமே கிடையாது. ராஜாவாக இருந்து காட்டுக்கு போய் இருந்த ராமர், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோடதையும் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம படுறதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமாகவே தோணாது. வாழ்க்கையில் சாதிச்ச பெரிய மனிதர்கள் யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, கஷ்டப்படாமல் மேலே வந்திருக்கவே மாட்டாங்க. நமக்கு தெரியும், ஒரு தங்கம் இருக்குது, ஒரு நகையாக செஞ்சு போட்டுக்கணும் அப்படின்னா அந்த தங்கத்தை உருக்கணும், அடிக்கணும், தட்டணும். இந்த மாதிரி அது அடிப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு அழகான ஆபரணமாக மாறுது. அதே மாதிரி தான் ஒரு கோவிலில் ஒரு சாமி சிலை வைக்கணும்னா அந்த கல் பல தடவை உளியால் அடி வாங்கி செதுக்கப்பட்டு அதுக்கப்புறம்தான் ஒரு சிலையாக வருது, நம்ம அதை கடவுளாக கும்பிடுறோம். அந்த மாதிரி எப்போதுமே ஒரு துன்பம் வருது அப்படின்னா அதுக்கப்புறம்தான் நம்மளோட இன்பம் ஆரம்பிக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஐயோ துன்பம் வந்துடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைக்கிறத தப்பு. இப்போது வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க வராங்க, நமக்கு அவங்கள முன்ன பின்ன தெரியாது, நம்மக்கிட்ட வந்து ஏதோ பொருள் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒன்று பொருள் கொடுக்கணும், இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். அவங்கள பார்த்து நம்ம கேலி பண்ணி சிரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்டேருந்து அவங்க கொடுக்குற பொருளை வாங்குவாங்களா? நிச்சயமாக வாங்க மாட்டாங்க, விலகி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் எப்போ ஒரு துன்பம் வருதோ நம்ம அந்த துன்பத்தை பார்த்து ஐயோ எனக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம அதுக்காக ரியாக்ட் பண்ணாமல், எப்படி நமக்கு தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட நம்ம கேலி பண்ணி சிரிக்கிறோமோ அந்த மாதிரி இதென்ன வா வா பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம அதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்காம இருந்தோம்னா எப்படி அந்த வந்தவங்க திரும்பி போகிறாங்களோ அந்த மாதிரி இந்த துன்பமும் நம்மளை விட்டு ஈஸியாக விலகி போயிடும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு மட்டும்தான் கஷ்டம், மற்றவங்க யாருக்குமே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு தப்பான எண்ணத்தில் இருக்கோம். கஷ்டம் எல்லாருக்குமே எப்பவுமே மாறி மாறி வர ஒரு விஷயம்தான். இதைத்தான் நம்ம திருவள்ளுவர் கூட அழகாக சொல்லியிருக்காரு. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அகுதொப்பதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கஷ்டம் வரும் பொழுது நம்ம அந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படாமல், அழாமல், மனசு துன்பப்படாமல் அதையும் நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். இதை இன்றைக்கி நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.